எனது அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய சிவராத்திரியை கடைபிடிப்பது 3 கோடி சிவராத்திரியை கடைபிடித்த பலன்.
குறிப்பாக மகரம், கும்பம், கடகம், மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள், அனைத்து ராசிக்காரர்களுமே இதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த ஒரு நாளிலே முடிந்தால் உபவாசம் இருந்து அந்த முழு நாளும் விரதம் இருந்து இந்த மகா சிவராத்திரியை கடைபிடியுங்கள். எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று இதற்கு முன்பே ஒரு பதிவை தந்திருக்கிறேன். அதிகாலையிலே எழுந்து குளித்து நீராடி அருகில் உள்ள sivan கோயில்களுக்கு செல்வதோ இல்லை இல்லத்திலேயே இருக்கக்கூடிய சிவனை நினைத்து வேண்டி வில்வ இலை அர்ச்சனை, வில்வ இலை அலங்காரம், சிவனுக்கான பிரதமான நிவேதனங்கள் எல்லாம் செய்வது எப்படி என்று சொல்லியிருக்கிறேன். இன்னொரு பதிவிலே 4 ஜாம பூஜைகள், 4 கால பூஜைகளை எல்லாம் எப்படி என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. இல்லை என்றால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய sivan கோயிலுக்கு சென்றால் அங்கு இதெல்லாம் நடக்கும். ஏனென்றால் சிவனை தெரியாமல் வழிபட்டாலே, ஒரு கீழ் இருக்கும் இலையை தெரியாமல் அப்படி தூக்கி போடும்போது லிங்கத்தின் மீது விழுந்து விட்டாலே அருள் தந்து விடுவானாம் sivan. அப்படி அவன் மீது எது வந்தாலும் அவனுக்கு பிரியமான பொருள், அவனுடைய பக்தர்களாக அவர்களை பாவித்து எண்ணற்ற அருளை தந்து விடுவார். இந்த காலகட்டமானது சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் கிரக அடிப்படையிலே இருக்கக்கூடியது. மிக முக்கியமாக கும்பம், கடகம், அதன் பின்பு மேஷம், சிம்மம், தனுசு. இதை செய்வதன் மூலமாக சிவ பக்தியிலே அந்த ஒரு நாள் தோய்ந்து நீங்கள் இருந்து அந்த நாளிலே பதிவிலே இந்த டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன், அந்த லிங்கையும் சேர்ந்த அந்த பதிவையும் பாருங்கள். அப்போது தெரியும் என்னெல்லாம் செய்யலாம் என்று. அப்படி உங்களால் ஒரு நாள் முழுதும் உபவாசம் இருந்து sivan கோயிலிலே சென்று இரவெல்லாம் விழித்திருந்து பசித்திருந்து இறைவனை வேண்டி அடுத்த நாள் காலையிலே உணவருந்தி தானங்கள்லாம் செய்ய உங்களுக்கு வழிவகை ஏற்படவில்லை என்றாலும் கூட குறைந்தபட்சம் ஒருவேளை உணவையாது சிவனை நினைத்து துறந்து விடுங்கள். மனக்கோயில் கட்டினார் மாணிக்க வாசகர் என்பார்கள். அதுபோல சிவனுக்காக மனதிலே நீங்கள் விரதம் இருப்பதாக நினைந்து கொண்டாலும் கூட sivan உங்களுக்கு அருளி விடுவார். நமசிவாய் என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இது அர்ச்சிராதி மார்க்கம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிலே இப்போது நாமகிரணத்தை மட்டும் சொன்னால் கூட போதும். நமக்கு எளிய வழியிலே கலிகாலத்தில் ஃபாஸ்ட், ஸ்பீட், இம்மீடியட் என்று எல்லாம் இருப்பது போல் இந்த கலிகாலத்திலே நமக்கு அவனுடைய பெயரை மட்டும் இணைந்தால் கூட போதும், உங்களுக்கு சிவனுடைய அருள் கிடைத்துவிடும். மகா சிவராத்திரி என்று ஓம் நமச்சிவாயா என்று சிவநாமத்தை சொல்லுவது, அதிகாலையிலே எழுந்து சிவனை நினைந்து வழிபடுவது, உள்ள தூய்மை உடல் தூய்மையோடு முடிந்தால் ஒருவேளை உணவையாவது தவிர்த்து சிவனை வழிபடுவது என்பது மகரம், கும்பம், கடகம், மேஷம், சிம்மம், தனுசு தவறாமல் கடைபிடியுங்கள். இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். எல்லா ராசிக்காரர்களும் செய்ய வேண்டியதுதான், கடைபிடிக்க வேண்டியதுதான் இந்த மகா சிவராத்திரி என்றாலும் கூட குறிப்பாக கும்பம், கடகம் தவறவிடாமல் செய்யுங்கள். மேஷம் சிம்மம் தனுசு ராசிக்காரர்கள் குறைந்தபட்சம் ஒருவேளை உணவையாவது தவிருங்கள். முடிந்தால் முழு நாளும் உபவாசம் இருந்து உணவருந்தாது விழித்திருந்து சிவனை பற்றிய கதைகள் கேட்டுதல் அல்லது திருமந்திரம் போன்றவற்றை படித்தல், அருகிலுள்ள sivan கோயில்களிலே சென்று அங்கு நடக்கக்கூடிய வைபவங்களிலே கலந்து சிறப்பு பெற்று சிவனுடைய அருளை பெற்று இன்புற்று இருக்க அன்போடு உங்களை வேண்டுகிறேன். எளிய பூஜை, எளிய பரிகாரம், வாழ்க்கையிலே ஏற்றம், நிம்மதி இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தரும்படி கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.